கந்தர் அலங்கார செய்யுள் எண் தொண்ணூறு. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞ்ஞான தெய்வத்தை மேதினியில் சேல் ஆர் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே. மாலோன் மருகனை திருமால் மருகனை மன்றாடி மைந்தனை கனக சபையில் நடனம் புரியும் நடராஜர் மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை தேவர்களிலும் உயர்ந்த தேவனை மெய்ஞ்ஞான தெய்வத்தை உண்மை அறிவின் வடிவான ஞான பண்டிதனை மேதினியில் பூவுலகில் சேல் ஆர் வயல் பொழில் செங்கோடனை கெண்டை மீன்கள் நிறைந்த கழனிகளும் சோலைகளும் மிகுந்து விளங்கும் செங்கோட்டில் வீற்றிருக்கும் வேலனை சென்று கண்டு தொழ அவனது கோயிலுக்குச் சென்று தரிசித்து வந்திக்க நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே. நாலாயிரம் கண்களை எனக்கு அந்த பிரம்மதேவன் படைத்தான் இல்லை. தெய்வத் திருமலை செங்கோட்டு வேலவனை வெகுவாகப் போற்றும் அருமையான கந்தர் அலங்கார செய்யுள் இது. மால் பெருமை மிகுந்தவர். அவர் கண்டு வியந்து மகிழ்ந்து மெச்சுகின்ற மருகன் முருகன். மாயன் சிந்தை மகிழும் மருகா பக்தர்க்கு இரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத்தகுபொருள் கேசவன் பரவு குருமலையில் யோகத்தமர்ந்த பெருமாள் என்று மாலோன் மருகனை பலவிதமாக போற்றுகின்றார். மன்றாடி மைந்தனை, மன்று என்பது அம்பலம். சிதம்பரத்தில் நடராஜர் நடமாடும் இடம் பொன்னம்பலம் என்று கூறப்படும் கனக சபை. தித்தி மன்னு தில்லை நிறுத்தர் கண்ணினுள் உதித்து மன்னு பிள்ளை முருகோனே. தித்தி எனும் தாள ஜதி நிலை பெற்று விளங்கும் தில்லை நடராஜர் நெற்றிக்கண்ணினின்றும் தோன்றி நிலை பெற்றுள்ள பிள்ளை முருகனே என்பது பொருள். ஆதிநாதராடு நாடகசாலை அம்பல சிதம்பரத்தமர்ந்த தம்பிரானே என்பார். கந்தரந்தாதியில் தித்திக்கும் தொந்திக்கு நித்தம் புரியும் சிவன் என்பார். தித்தி தொந்தி எனும் தாள வரிசைகளுக்கு ஏற்ப நடம்புரியும் சிவன் என்று பொருள்படுகிறது. வானவர்க்கு மேலான தேவனை தேவதேவ தேவாதி தேவப் பெருமாளே என்பார். விண்ணோர் சிறைமீட்ட பெருமாளாதலின் அவன் தேவர்களுக்கும் மேலான தேவனாவான். தேவ சொர்க்க சக்கரவர்த்தி பெருமாளே என்றும் குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே என்றும் பாடுகிறார்.
மெய்ஞான தெய்வத்தை முருகன் ஞான பண்டித சுவாமி ஆவான். அவனை வணங்குவோர்க்கு ஞானம் கிட்டுவது உறுதி. கலக்கும் கோதர என துவங்கும் திருச்செங்கோட்டு பாடலில் அழைத்து உன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகமுடையோராம் சிலர்க்கு அன்றே கதி பலிக்கும் தேசிகா என்கிறார். போதகம் என்பது ஞானம், கதி பலிக்கும் தேசிகா என்பதை கதி பாலிக்கும் தேசிகா என்று பொருள் கொள்ளலாம். அழைத்து உனது சீரிய திருவடி செந்தாமரைகளை பற்றியுள்ள ஞானத்தை உடையவர்களாகிய சிலருக்கு தாமதமின்றி அப்பொழுதே வீடு பேறு அருளும் குருமூர்த்தியே என்று கூறுகிறார். அதே பாடலில் போதகம் எனக்கு என்றே பெற விருப்பம் சாலவும் உடையேன் நான் என்றும் கூறிக்கொள்கிறார். எனவேதான் தன் பாடல்களில் ஞானக்கடலோனே, ஞான தத்துவ நெறி வாழ்வே, ஞான தீட்சித சேயே, ஞான தேசிக சர்க்குரு உத்தமா, ஞான பண்டித நாதா, ஞானாச்சாரா, தத்துவ மெய்ஞான குருநாதா என்றெல்லாம் முருகனை போற்றி பாடுகிறார் போலும். மேதினியில் சேல் ஆர் வயல் பொழில் செங்கோடனை. திருச்செங்கோட்டில் பாடியுள்ள இருபத்தோரு பாடல்களில் ஊரின் இயற்கை அழகு பற்றி பல இடங்களில் கூறுகிறார். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே என்பார். செந்நெல்லும் தாமரையும் வளரும் தலம் என்பது பொருள். ஜெகதல மிடிகெட விளைவன வயலணி செங்கோடமர்ந்த பெருமாளே. பூதலத்தில் தரித்திரம் கெடும்படியான விளைச்சல் உள்ள வயல்கள் அலங்கரிக்கும் தலம் என்று பொருள்படுகிறது. திரள் சங்கோடை வாவிகள் மிகுத்தும் காவி சூழ்தரு திருச்செங்கோடு என்பார். திரண்ட சங்குகள் உள்ள ஓடைகளும் குளங்களும் மிகுத்து கருங்குவளை மலர்கள் சூழ்ந்து மலரும் திருச்செங்கோடு என்று பாடியிருக்கிறார். சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்பார். நாலாயிரம் கண், அது என்ன கணக்கு? நான்கு முகமுடையவன் பிரம்மன். ஒரு முகத்திற்கு ஆயிரம் கண் வீதம் நமக்கு அருளி நாலாயிரம் கண்களையும் அருளியிருக்கலாம் இருக்கலாமே என்று பிரம்மனை நினைந்து நொந்து கொள்ளுகிறார். செங்கோட்டு திருத்தலத்தையும் மூலவரான அர்த்தநாரீஸ்வரரையும் மூலவருடன் உற்சவருக்கும் அர்த்தநாரி அலங்காரம் செய்து வைக்கும் அழகையும் நவபாஷாணத்தால் உண்டாக்கப்பட்டிருக்கும் தந்தை மகன் திருவுருவங்களையும் காண எத்தனை கண்கள் இருந்தாலும் போராதுதான். தனக்கு தத்துவ தற்பர முற்றமுணர்த்திய செங்கோடனை மிகவும் நேசிக்கிறார் அருணகிரிநாதர். நாகாச்சல வேலவா என்று அவர் பெயரை மட்டும்தான் கந்தர் அனுபூதியில் குறிப்பிட்டுள்ளார். செங்கோடனை போற்றும் மற்றொரு செய்யுளில் சேவல் கைக்கோளனை வாழ்த்துகை சால நன்றே என்கிறார். செங்கோட்டில் மட்டும்தான் சேவலை சிற்பி கல்லிலேயே வடித்து முருகனது இடது கையில் நிலை பெறச் செய்திருக்கிறார். பிறவியின் நன்னெறியை விட்டு உண்மை வழியை காணாமல் வேதனைகள் படுகின்ற குருடன் என்றும் ஒரு பொதுப்பாடலில் தன்னை கூறிக்கொள்ளுகிறார். அந்தம் வெகுவான ரூபக்காரனானவனும் சுடரணைய திருமேனி உடையவனும் ஆயிற்றே நமது முருகன்.
திவ்ய கரத்திணங்கு பொரு சேவலையும் கனமேரு ஒத்திடும் பன்னிரு மாபுயங்களையும் பைங்கடம்பு தண்டை கொஞ்சு திருவடிகளையும் துங்கநீள் பன்னிரு கருணை விழிமலர்களையும் விசாலத் தோகையை உடைய மயிலையும் மெய்ஞ்ஞான வேலையும் கொண்டு முழுதும் அழகிய குமரனாக காட்சி தரும் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று அவர் கூறுவது மிகையல்லவே. தெய்வத் திருமலையாம் திருச்செங்கோட்டில் வாழும் ஞான பண்டிதனின் திவ்ய அழகைக் கண்டு பருகி மகிழ நான்முகன் எனக்கு பல்லாயிரக்கணக்கான கண்களை அளித்தான் இல்லையே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞ்ஞான தெய்வத்தை மேதினியில் சேல் ஆர் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே.